நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நமது கேப்டன் டிவி இளைஞர்களின் இதய துடிப்பு எல்லாருக்கும் தேங்க்ஸ் பிரஸ் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் வந்ததுக்கு இந்த கூட்டத்தை பார்த்தா திடீர்னு இது லிக்விட் ப்ரொமோஷனா இல்ல மாநாடா அப்படின்ற அளவுக்கு இருக்குது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எங்க அழைப்பு ஏற்று பியான் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் ஃபர்ஸ்ட் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன் ஒரு மூணு சாங் ஃபிலிமில் ஒரு சாங் அனிருத் பாடியிருக்காரு இன்னொரு சாங் டி ராஜேந்தர் சார் பாடியிருக்காரு இன்னொன்று மேக்கிங் வீடியோவாக பண்ணியிருக்கிறோம் ஸோ இது என்னுடைய ப்ரொடியூசர் ஆக்டர் டைரக்டர் சாரி ஆக்டர் ப்ரொடியூசர் இவரும் இந்த படத்தில் கதையின் நாயகர்கள் நாலு பேர் அதில் ஒருத்தராக நடிச்சிருக்காரு ஆப்வியஸ்லி அஃப்கோர்ஸ் ரமேஷ் தலக் உங்களுக்கு தெரியும் ஒன் ஆஃப் த லீட் அவர்

மிமிக்ரி கோபி அப்படின்ற ஒரு ரோலில் நான் நடிச்சிருக்கேன் மொத்தமாக ஒரு நான்கு கதாபாத்திரங்கள் இதில் வந்து கொஞ்சம் முக்கியமாக இருப்பாங்க ஸ்ரீநாத் பிரதர் கருணாகரன் அண்டு மணிகண்டன்கிறவர் இவங்க ஸோ ஒரு சீரியஸான ஒரு எந்த ஒரு மெசேஜும் இல்லாமல் ரொம்ப ஒரு ஃபன்னான ஒரு ஜாலியான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு படமாக இது இருக்கும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம் ஸோ நீங்கள் எல்லோரும் வந்து உங்களுடைய ஆதரவு நீங்கள் கொடுக்கணும் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம் தேங்க்யூ மணி சார் நீங்க படத்தை பத்தி சொல்லுங்க மணி சார் இப்போ நம்ம படம் லெக் பீஸ பத்தி ஒரு ப்ரொடியூசரா உங்க அனுபவத்தையும் இதுல ஒன் ஆஃப் த லீட்ஸா உங்களோட அனுபவத்தையும் ஷேர் பண்ணுங்க எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் மாலை வணக்கம் நான் இது ஒரு நாலாவது படம் என்னுடைய படம் இது நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன் ஸோ இதுக்கு முன்னால் வந்த படத்துலனால நான் ஹீரோவாக நினச்சிட்டு இருந்தேன் பட் இந்த படத்துல வந்து ஒரு கேரக்டர் நாலு ஒரு ஹீரோ பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா

என்னோட சூப்பர் ஜூனியர் லாயலா காலேஜில் இவரும் அனிருத்தும் கிளாஸ்மேட்ஸ் அனிருத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய நண்பர் இஸ் ஆல்சோ அ பார்ட் ஆஃப் அனிருத்ஸ் டீம் பேண்ட் அதாவது இவர் நல்ல கிட்டாரிஸ்ட்டு ஒரு நல்ல கீபோர்டிஸ்ட்டு பிளஸ் நிறைய பேக்கிங் அது இது ஓக்கல்ஸ் கொடுக்குறது எல்லாமே பண்ணுவார் இவரோட ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக அனிருத் எங்கள் படத்துக்கு ஒரு சாங் பாடி கொடுத்துருக்காரு அதான் இப்போது ஒன் மில்லியன் தாண்டி டிக்கில டிக்கிலன்ற சாங் லெக் பீஸில் ஃபேமஸாக போயிட்டுருக்கு தேங்க்ஸ் டு திரஸ் அண்ட் சோஷியல் மீடியா ஃபர் ஸோ உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள் ப்ரெஸ்ஸோட ஒரு மியூசிக் டைரக்டராக ஃபர்ஸ்ட் டைம் கம்மிட் ஆகி நீங்கள் மாஸ்டர் த பிளாஸ்டர்லாம் இருப்பீங்க மாஸ்டரில் பட் இதனால ஒரு கம்போசராக லெக் பீஸில் எங்கூட ஒர்க் பண்ணது அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூக் சார் அண்ட் மணி சார் இது வந்து என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஆஸ் அ மியூசிக் டைரக்டர் அண்ட் கண்டிப்பாக ஒரு பிரமாண்டமான எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட்

அவரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டதுக்கு அப்புறம் நிறைய அந்த சினிமா விஷயங்கள்ல இருந்து அவரே அவர் கொஞ்சம் விலகி இருக்கிறாரு அதுக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்றது கிடையாது அவருக்கு என்னுடைய படங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் அவர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு பதிவு பண்ணிட்டு தான் இருக்காரு ஆனால் பர்சனல் நோட் எனக்கு அவர் கங்கிராச்சுலேட் பண்ணிட்டு இருக்காரு ஆல் தி பெஸ்ட் சொல்றாரு அது போகும்போது அவரு

நீங்க படம் ரிலேட்டடா கேளுங்க டெஃபினட்டா இந்த क्वेश्चंसக்கு எல்லாம் நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்றேன் லெக் பீஸ் சிக்கன் பீஸா லேடிஸ் தொடையா லெக் பீஸ் சிக்கன் பீஸ் சிக்கன் லெக் பீஸ் சரி இது வந்து என்னன்னா எல்லாரும் வந்து கிண்டல் பண்றது வந்து லெக் பீஸ்னு சொல்லிடுவாங்க ஆனா வெறும் எலும்பு தான் இருக்கும் சரிங்களா இது வந்து லேடிஸ் பொறுத்த வரைக்கும் ஜென்ஸ் சொன்னாவே புரிஞ்சிர தன்மை இருக்குனா

இது வந்து இல்லை ஒரு தவறான ஒரு சிந்தனையோ எண்ணங்களோ இல்லாம இது ஒரு ஜனரஞ்சகமான எல்லா தரப்பினரும் பாக்குற ஒரு படமா தான் இத ப்ரொஜெக்ட் பண்ணிருச்சு அல்லவன்த்து ஃபுல்லு மாதிரி சடம் பண்ணிக்கிறேன் அதுல வந்து சந்தானுக்கு பெரிய ப்ரேக் கெட்சி அதுக்கப்புறம் நீங்க நிறைய சரியா படங்கள் பண்றது இல்லையா இல்லை உங்களுக்கு கூப்பிட முடியாது நீங்க இந்த படம் சந்தானுக்கு பெரிய பிரேக்கே கிடச்சிருக்கு இல்ல என்ன அப்படின்னா ஒரு படம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு டைரக்டர் அதோட பெருசா பண்ணணும் பட்ஜெட்ல இருந்து சரி செட்டப்ல இருந்து சரி டெக்னீஷியன்ஸ்ல இருந்து சரி பெருசா பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க அந்த மாதிரி தான் நான் ஒரு பெருசா அத விட ஒரு டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் பிகர் ப்ராஜெக்ட் மேக்னிட்யூட் வைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹீரோவோட டிராவல் பண்ணேன் ஏதோ ஒரு காரணத்தினால பண்ண முடியல என்னுடைய சூழ்நிலை அவரோட சூழ்நிலை அது அப்படியே டைல்யூட் ஆயி போச்சு சோ பட் நான் நடுவில் இதுக்கு நடுவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்கள் நடிச்சிட்டேன் அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்ததுனால இன்னொன்று எனக்கு கரெக்டான கதை அமையாததுனால நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இந்த கதை ஒரு ஸ்டோரி ரைட்டர் இருந்து கேட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரசிகனா சரி இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எந்த மேக்னிடியூட் ஆஃப் ஃபிலிம்னாலும் சரி கண்டென்ட் தான் முக்கியம் நம்ம பண்ணுவோம் ஒரு சின்ன படமா இருந்தாலும் நம்ம லெட்ஸ் கிவ் இட் அப் பெஸ்ட் கண்டென்ட் தான் இன்னைக்கு வின்ஸ் அப்படின்றதுனால அந்த லெக் பீஸ் சாய்ஸ் எடுத்து பண்ணுறேன் ஜோங்கி பாபு எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுறது கிடையாது இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த படத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருக்காரு ஒரு நல்ல நண்பரா இல்லை இந்த படத்துல நடிச்சது ஒரு அவர் வாங்கிட்டு இருக்க ப்ரைஸை கூட வந்து ஓரளவுக்கு ரீசனபிளாக எனக்காக என்னோட ஒரு நட்புக்காக பண்ணது நான் கேட்டபோது வந்து டேட்ஸ் கொடுத்தது அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தது அவர் மலேசியா ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு எனக்காக டப்பிங் பண்ணி கொடுத்தது எல்லாமே அவர் ஃபேமஸ் பண்ணியிருக்காரு எங்கே அவர் ட்வீட் பண்ணுறது கூட அவருக்கு டைம் கிடையாது அப்படியே அவர் ட்வீட் பண்ணா கூட அவருடைய அட்மின் தான் பண்ணணும் அது ஒன்றும் கிடையாது டுவர்ட்ஸ் ரிலீஸ் டைம்ல ரிக்வஸ்ட் பண்ணனா அவர் ட்வீட் பண்ணி இந்த படத்தையும் அந்த ப்ராஜெக்ட் ஐ மீன் இந்த டீமையும் சப்போர்ட் பண்ணக்கூடாது அவ்வளோ நண்பரே

இல்ல ஆக்சுவலா என்னன்னா அந்த படம் பண்ணும் போது அவங்களுடைய நட்பு பட் இவ்வளவு பெரிய ஆளாவாங்க அவங்க எம்பி ஆவாங்க எல்லாம் எனக்கு தெரியாது அவங்களுக்கு தெரிஞ்சதே சினிமால ஒரு ரெண்டு மூணு பேர் தான் ஆப்போம் சரிங்களா அதுல எங்கூட வந்து இல்ல எனக்கும் ஓரளவு இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கு இங்கிலீஷ் நல்லா பேசுவேன்னு சொல்லிட்டு எங்க கூட நல்லா கம்யூனிகேட் பண்ணுவாங்க நிறைய பேசுவாங்க தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரி பத்தி என் மூலமா தெரிஞ்சுக்குவாங்க நான் ஹிந்தி இண்டஸ்ட்ரி பத்தி நான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிடுவேன் அப்புறம் காலம் போக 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 அவங்க ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டாங்க இப்போ எங்களோட டச்சே இல்லை பட் என்னைக்காவது ஒரு நாள் நல்ல மெமரி அவங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் என்னை பார்த்தாங்கன்னா ஓ தாம் தும் ஹாய் ஸ்ரீநாத் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்க கூடிய அளவுக்கு அவங்களோட ரிலேஷன்ஷிப் இருக்கு பட் என்ன அப்படின்னா அவங்ககிட்ட தான் கேட்கணும் அது நீங்கள் பெருந்தன்மே இதுக்கு ட்விட் பண்ணுவீங்களா நான் அப்படி ஒரு படம் பண்ணியிருக்கேன் அவங்ககிட்ட கேட்டாதான் அவங்க ரியாக்ஷன் தெரியும் நமக்கு

வேற கொஞ்சம் கிளாஷ் ஆச்சு நான் அது அவுட்டோருக்கு போக வேண்டியது இருந்தேன் அவுடோர்லேயோ அப்ராட்லேயோ ஏதோ ஒரு படம் ஷூட்டிங் அப்படின்றதுனால அந்த படத்துல நடிக்க வேண்டிய வாய்ப்பை நான் தவறினேன் பட் கோர்ஸ் மாஸ்டர்ல அது ஒரு சின்னதாக இருந்தாலும் ஒரு மீனிங் ஃபுல்லாக இருந்தது ஒரு அலுமையில மறுபடியும் அவரோட ஃப்ரெண்டாவே இத்தனை வருஷம் கழிச்சு நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் இந்த நம்பர்ஸ் அதெல்லாம் பற்றி யோசிக்கிறது கிடையாது எதை எதிர்பார்த்து அவர் கூடவே அடுத்தடுத்து அடுத்து நடிக்கணும் அப்படின்றது என்னோட ஆசையும் கிடையாது அவர்கிட்ட நான் அது கேட்கறதும் கிடையாது

சந்திக்கிறோம் ஏதோ இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன்ல பேசணும் ஜனவரி மாசம் அவரு கூட அவர் ஆபீஸ்ல அசூர்ல கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் அவர் கூட ஸ்பெண்ட் பண்ணேன் தனியா அவரு கூட டைம் ஸ்பெண்ட் குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ற டைம் கிடைச்சது எனக்கு அவருடைய நட்பு என் மேல் வச்சிருக்க அந்த அந்த ரிகார்ட்ஸ் ஒரு நண்பனா எனக்கு அவர் மேல வச்சிருக்கிறது எல்லாமே அவர் தலைவராயிட்டாலும் எவ்வளவு பெரிய ஆளானாலும் அது மாறவே மாறாது அவருக்கு டைம் கிடைக்கும் போது எனக்கு டைம் கிடைக்கும் போது

மீண்டும் ஒரு படம் பண்ணியிருக்காரு அவர் வந்து நிறைய பேர் வந்து அவர் என்ன சொல்றாங்க நல்ல ப்ரொடியூசர் சொல்றாங்க ஆனா அவர் மேல ஏத்தி இறக்கிறேன்னு சொல்லி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு இவர் ஏத்தி என்னன்னா பேசும்போது ஏத்திடுறாங்க வேலை செய்யும் போது இறக்கிடுறாங்கன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க மேல ஏத்தி விடுவாங்க அப்புறம் ஒரு தாலுக்கு அந்த வார்த்தை சரி சொல்றேன் காப்பாத்திட்டீங்களா கண்டிப்பா அவர்கிட்ட தான் ஆக்சுவலா கேட்கணும் ஒரு ப்ரொடியூசரா இந்த படத்தை எப்படி பாக்குறாரு என்னுடைய உழைப்பு என்னுடைய வேலையை இந்த படைப்பு அவர் எப்படி பாக்குறாருன்னு அவர் தான் கரெக்டான ஆளா இருக்கும் நண்பரை இப்பவும் கதாநாயகம் தாங்க நாலு பேர்ல ஒருத்தர்

ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியை என்ன அப்படின்னா எதையும் கேட்க கூடாது நம்ம அவங்களா வந்து கூப்பிட்டு வந்து அவருக்கு எவ்வளவு வேலைகள் இருக்கும் அது எந்த ஒரு சூழ்நிலையில எதுக்காக பண்ணாரு அப்படின்றத தான் கேட்கணும் பட் நான் வந்து என்ன அப்படின்னா கேட்டதான் பட் எதுக்கு கேட்டு அவர் ஏதாவது வந்து சப்போஸ் ஒரு அவருடைய என்ன சொல்றது எப்படி இன்னொன்னு குடிக்க முடியும் வேணாம் அப்படின்னு இப்பதான் அழுந்து நான் பண்ணிருக்கேன் இப்ப வேணாம் அப்படின்ட்டுன்னா அது நமக்கு கஷ்டமா இருக்குமே சொல்லிட்டு கேட்கணும் சார் இப்போ சமீபமா பாத்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ டேஸ் வார்த்தும் அப்படின்றது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு அந்த வார்த்தை தளர்ந்து எல்லா பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் தலைவர் லீடர்ஸும் வந்து வார் ப்ரோ அப்படின்றதெல்லாம் தூக்கி தூரம் போடுன்ற மாதிரி கலாச்சிருக்காங்க இதை எப்படி பாக்குறீங்க எனக்கே ஆசையா இருக்கு தலைவர் சொன்னதுக்கு அப்புறம் வாட் ப்ரோ ராங் ப்ரோ அப்படின்றது அவர் ஸ்டைலா சொல்றாரு அவர் எது சொன்னாலும் வந்து ஸ்டைலா இருக்குது அதனுடைய கருத்து அதனுடைய உள்நோக்கம் அதெல்லாம் பார்க்கவே கூடாது என்ன அழகா சொல்லிட்டாரு என்ன மாடுலேஷன்ல சொல்லிட்டாரு அதை நம்ம எடுத்துட்டு போயிட்டே இருக்கோம் சார் அவர் நண்பர தலைவரா ஏன்னா நண்பரை நண்பராக நம்ம பார்ப்போம் தலைவர் தலைவரா பார்ப்போம் இப்ப அப்பா அப்பான்னு பாக்குறோம்

கொஞ்சம் மரியாதையா இருக்கும்ல நல்லா இருக்கும்ல ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டாரு இப்போ வந்து மாப்பு இப்போ வந்து நண்பர்னு கண்டிப்பா கண்டிப்பா நண்பர் இல்ல நிறைய இப்போ இந்த ப்ரொமோஷன்ல எல்லாத்துலயுமே அவர் நண்பர் நண்பர் தான் சொல்லியிருக்கேன் ஒண்ணு தளபதினு சொல்லுவேன் நண்பர்னு சொல்லுவேன் இல்லன்னா தலைவர்னு சொல்லுவேன் ஓகே லெக்ஸ் பார்த்தா லெக்ஸ் பார்த்தா ப்ரோ அந்த மாதிரி ஒரு ஆப்ரோ பண்ணிட்டாங்க இதுர்க்கு

லெக் பீஸ் சாப்பிட்டேன்னா ஏதோ ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்கும் அப்படின்ற மாதிரி அவரோட ஐதீகம் ஸோ அதனால அதை அவாய்ட் பண்ணுவார் ஆனால் நாங்கள் அவர் பேச்சு கேட்காம ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாக நாங்கள் அவர் பேச்சு கேட்காம அதை சாப்பிட்ருக்கோம் அதுலேருந்து கொஞ்சம் ஒரு டேர்ன் ஆஃப் ஈவெண்ட்ஸு ஒரு மாதிரி ஒரு மிஸ் ஆப்ஸ் நடந்துக்கிட்டே போகும் அப்போ தான் அவர் வார்ன் பண்ணுவார் அலர்ட் பண்ணுவார் நான் அப்போவே சொன்னேன் அப்படின்னு ஸோ இதை சார்ந்து படம் போகிறதுனால தான் லெக் பீஸ் என்ற டைட்டில் வச்சோம் படத்தில் மூணு சாங் முழுக்க முழுக்க காமெடி ஜானர் ஆஃப் தான் வடிவேல் கூட நினைச்சிருக்கீங்க

கட்ஸ்னா அதாவது என்னன்னா சின்ன சின்ன கட்ஸ் தான் எங்களுக்கு பெருசா ஒண்ணும் கிடையாது அதே மாதிரி சவுண்ட் நியூட் சில இடத்துல கொடுத்துருக்காங்க டபுள் மீனிங்ல இல்ல சில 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 பேர்கள் எடுக்க வேண்டாமே அப்படின்றது சோசியலா கொஞ்சம் பாப்புலரா இருக்கவங்க அவங்களோட பேர் எடுக்க வேணாம் அப்படின்றது பிளஸ் வந்து இல்ல லேபிள்ஸு பிராண்ட்ஸ் எதுவும் வந்து காமிக்க வேணாம் ஸ்மஜ் பண்ணணும் அப்படின்னு இருக்குது சில வார்த்தைகளை சவுண்ட் மியூட் பண்ணிடுவது சில ஆக்ஷன்ஸ் வந்துல்ல கொஞ்சம் அது மத்தவங்கள புண்படுத்துற மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்கு அந்த ஆக்ஷனை கட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி கோர்வையே அந்த ஜம்ப் தெரியாத மாதிரி அதை இணைச்சிருக்கும் கரெக்டா இருக்கும் அஸ் லாஸ்ட் இல்ல டாக்டர்ல வந்து ஒரு காமெடி ரோல் பண்ணிருக்கீங்க சூப்பர் பெரிய விட்டாச்சு அதுக்கப்புறம் இப்போ வந்து டிராகன்ல ஒரு காமெடி ரோட் பண்ணிருக்கீங்க அதுவும் தெரியுது சோ நீங்க பண்ற பண்ணி வர படங்கள் எல்லாமே ஹிட் ஆயிட்டு இந்த படத்தோட ரிசல்ட் என்னவா இருக்கும் அதே மாதிரி ஒரு ஹிட் உங்களோட தோரமா நீங்க இருந்தீங்கனாவே அது வந்து ஹிட் படமா கன்சிடர் ஆயிடுமான்னு நோட் பண்ணுங்கப்பா நோட் பண்ணுங்கப்பா அவர் நடிக்க வேற வச்சிருக்கேன் படத்துல வந்து சாங்க அவர் தான் கேக்குறாரு அதான் கேக்குறாரு இந்த படம்ல நான் வந்து இசை பண்ண பண்ண சோ தெரியல ஆண்ட வந்தா சாங்ல அடுத்த நடிச்சிருக்காரு அதாவது டான்ஸ் பண்ணிருக்காரு மாதிரி அனிருத்

இசை கேதுங்க மொழி கலை கேதுங்க மொழி எல்லாரும் ரசிக்கிற மேல எல்லாருக்கும் நான் இது வரைக்கும் ஒரு நாலு படம் எடுத்துட்டேன் ஓகேங்களா எந்த படத்துலயும் நான் பெருசா அவளும் இது பண்ணல சோ இந்த படம் வந்து ஒரு காமெடி படமா எல்லா ஆர்டிஸ்டையும் வச்சு நான் படம் எடுத்திருக்கேன் ஓகேங்களா உங்களுடைய ஃப்ரெஷ்ஷோடைய சப்போர்ட்டு எனக்கு கண்டிப்பா வேணும் ஏன்னா நான் அடுத்தடுத்து இன்னும் ஒரு படம் பண்ணி உங்களை எல்லாம் மீட் பண்ணணும்னா எனக்கு இந்த படத்துக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுங்க சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் நான் அடுத்த படத்துக்கு இது பண்ண முடியும் நான் இன்னை வேற நாலு படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கேன் நாலு படத்துலையுமே நான் வந்து அமௌண்ட்டை வந்து அன்னைக்கு அந்த படம் ரிலீஸ் அன்னைக்கு செட்டில் இல்ல ஏமா இருந்திருக்கேன் அவ்வளவுதான் ஓகேங்களா இந்த படம் அதனால தான் இவ்வளவு வச்சு ஒரு காமெடி படமா பண்ணியிருக்கேன் சோ உங்களுடைய ஃப்ரெஷ்ஷோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா என்னைய மாதிரி சின்ன ப்ரொடியூசர் வந்து இன்னும் ஒரு நாலு ப்ரொடியூசர் வருவாங்க இன்னொரு படம் நல்ல படங்கள் வரும் நாங்க வளருவோம் ஓகேங்களா எவ்வளவோ பெரிய படங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க சோ இந்த சின்ன படத்துக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை தூக்கி விடணும் ஆகுது போல பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்க தப்புகள் இருந்தா திருத்திக்கிறோம் ப்ரொடியூசருக்கு நல்ல ஒரு லாபகரமான நாங்க நீங்க சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றி ஊடகம் நண்பர்களே உங்களோட டைமுக்கு உங்களோட குவாலிட்டி டைமுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸு நம்ம ப்ரொடியூசர் ரிக்வஸ்ட் பண்ண மாதிரி எங்களை மாதிரி சின்ன கலைஞர்களை சின்ன ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை சின்ன ப்ரொடியூசரை உங்களால இந்த ப்ரெஸ் பீப்புள் உங்களால் தான் வாழ வைக்க முடியும் எங்களுக்கு வந்து உங்களுடைய பெரிய சப்போர்ட் தேவை உங்களோட ஜெனியூனான என்ன சொல்றது ரெவ்யூஸும் எங்களுக்கு தேவை ஸோ இந்த வாய்ப்பு அளிச்சதுக்காக ரொம்ப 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 நன்றி தேங்க்ஸ் ஃபார் டைம் தேங்க்ஸ் இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்க மார்ச் செவன்த் இந்த படத்தை கண்டிப்பா தியேட்டரில் ஜனங்க வர்றதுக்கு உண்டான சப்போர்ட்டையும் பிரஸ் மக்களாகிய உங்ககிட்ட வந்துள்ள பணிவன்புடன் கூட முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்